Chengalpattu மாவட்டம் சிறுவங்குணம் கிராமத்தில் அகத்தீஸ்வரர் சுவாமி உடனார் அகிலாண்ட நாயகி திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் 68 சிறுவங்குணம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்நிறை அகத்தீஸ்வரர் சுவாமி உடனார் அகிலாண்ட அம்மை ஆலய கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்பகுதி மக்களால் புதியதாக கட்டப்பட்டது இக்கோவில். இதனை முன்னிட்டு மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சிகள் வெள்ளிக்கிழமை துவங்கி காலை 9 மணிக்கு மகா கணபதி பூஜை, மங்கள வாத்தியங்கள் முழங்க வாஸ்து பூஜை, இரண்டாம் கால வேள்வி, 1008 போற்றி லட்சார்ச்சனை, தம்பதியர் சங்கல்பம் செய்யப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணிக்கு நால்வர் போற்றும் நாயகனுக்கு நான்காம் காலம் வேள்வியை தொடர்ந்து பல்வேறு பூஜைகள் நடைபெற்று வந்தது. மேளந்தாளம் முழங்க வான வேடிக்கையோடு சிவஸ்தாரியர்கள் தலைமை தாங்கி வேத சாலையிலிருந்து புனித கலசங்களை ஏந்தி கோவிலை வலம் வந்து கோவில் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றினர். அதனைத் தொடர்ந்து அகத்தீஸ்வரர் அகிலாண்ட அம்மைக்கு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள், மகா தீபம் ஆகியவை நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு அகத்தீஸ்வரர் மற்றும் அகிலாண்ட நாயகியை வழிபட்டனர். அவர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. 11 மணிக்கு சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடைபெற்றது. மாலை 6 மணிக்கு சுவாமி திருவீதி உலா புறப்படும் 68 திருகுவனம் கிராமம் விழாவில் கிராம பொதுமக்களும் விழா குழுவினரும் செய்திருந்தனர்.